முதல் செய்தி, செங்கல்பட்டு மாவட்டம் நடுப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அரசு நடுநிலைப்பள்ளி, அதாவது ஊராட்சி நடுநிலைப்பள்ளி, அங்கே வந்து சின்ன குழந்தைங்கள்லாம் படிக்குது. அதோடைய வராண்டா, அந்த ஸ்கூலுடைய வராண்டால மேற்கூரை கட கட கடன்னு விழுந்து 4-5 குழந்தைங்களுக்கு தலையில் காயம் ஏற்பட்டு அடிபட்டு இருக்கு. அவங்கள வந்து மதுராந்தகம் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த கட்டடத்தை பார்த்தாலே ரொம்ப புத்தம் புதுசாக இருக்குது. அதாவது ஒரு 3 மாதத்துக்குள்ள தான் அதை இனாகிரேட் பண்ணியே இருப்பாங்க அப்படின்னு தோணுது. இது ஒன்று. அடுத்தது சீனா ராணா பள்ளி மேல்நிலைப்பள்ளி, இது எங்கே இருக்குன்னா சிவகாசியில் திருத்தங்கல்ங்கிற ஒரு இடத்துல இருக்கு. இந்த ஆசிரியருடைய மண்டையை அடிச்சு உடைச்சிருக்காங்க, பாட்டிலாலேயே அடிச்சு உடைச்சிருக்காங்க. அப்படி என்ன ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டார் அப்படின்னா, ஸ்கூலுக்கு லேட்டாக ஒரு 4-5 பசங்க வந்திருக்காங்க. அவங்க வந்த அந்த ஸ்டடியே இல்லாமல் அப்படியே வந்திருக்காங்க. அவங்க ஸ்டேட்டஸை பார்த்தே கடுப்பாகி என்னப்பா என்ன லேட்டுன்னு கேட்டிருக்காரு. அவங்க போதையில் இருந்த அந்த மாணவர்கள் அவரை அடித்து மண்டையை உடைச்சிருக்காங்க. இந்த 2 செய்தியும் அப்படி பார்க்குறீங்க?
இது வாத்தியாருக்கு ஒன்றும் உயிர் போல இல்லையா?
இல்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கார்.
அதே மாதிரி இந்த மாணவர்களுக்கும் யாருக்கும் உயிர் போல.
போகலை ஹாஸ்பிட்டலில், 2 பேருமே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி
அப்படி இருக்கும்போது என்னங்க இதெல்லாம் ஊர்ல நடக்காததா?
அங்கொன்றும் இங்கொன்றும் நடப்பது.
எல்லா ஆட்சியிலையும் நடக்கிறது தாங்க இது. என்னவோ புதுசா நீங்க வந்து தூக்கிட்டு வந்து பேசுறீங்க. எத்தியோப்பியால இந்த மாதிரி ஸ்கூல் எவ்வளவு ஸ்கூல் தெரியுமா விழுந்திருக்கு? உத்தரப்பிரதேசத்துல 20 வருஷம் முன்னாடி விழுந்தது, அப்பெல்லாம் பேசுனீங்களா? ஏதோ திராவிட மாடல் ஆட்சியில இதெல்லாம் பொறுக்க முடியாத பார்ப்பன அடிவர்களும் பார்ப்பன ஏடுகளும் வடவர்களுக்கு பல்லக்கு தூக்கும் இவங்க சோசியல் மீடியால இருக்கிறவங்களும் இப்படிலாம் பண்றாங்க அப்படின்னு திமுக இன்னைக்கு வண்ட வண்டியா எல்லாரையும் திட்ட போறாங்க. அதுக்கு அவங்க என்ன திட்டுவாங்கங்கிற வரைக்கும் நம்ம சொல்லிடணும். கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாத ஒரு ஆட்சி. கூச்சம்னா என்ன, என்ன வேலை? மானம், மனிதனுக்கு மானம்னா மேலே இருக்கு, வெக்கம் கக்கத்தில் இருக்கு அப்படின்னு சொல்ற அளவு தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சியானது. இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கு. இதில் இந்த வாத்தியார் ஒருத்தர் இழுத்து போட்டு அடிச்சிருக்காங்கல்ல, சண்முக பாண்டியன், அவர் வந்து குடிச்சிட்டுலாம் வராதீங்கடா, ஒழுக்கமா இருங்கடா அப்படின்னு சொன்னோன்னா அவங்களே வருங்கால திமுக ஆஃபீஸ் பேரர்ஸ் நினைக்கிறேன் அவங்க.
சண்முக பாண்டியன்.
அதனால பார்த்தா செவிலே ரெண்டு உள்ளாம் அப்படின்னு வாத்தியார உனக்கு புட்டு எடுத்துருவேம்பாங்கல்ல, அந்த மாதிரி வா உனக்கு புட்டு எடுக்கிறேன் அப்படிங்கிற லெவலில் ஆயிருக்கு.
ஆனா அப்பா வந்து போதையின் பாதையில் செல்லாதீர்கள்னு அவர் எவ்வளவு விளம்பரம் கொடுக்குறாரு, அதுல நடிச்சு.
அதுதான் கொடுமையே. அப்பா ஊரெல்லாம் கடை திறந்து வைப்பாரு, அப்பா வந்து குடிக்காதீர்கள்பாரு, போதை வஸ்துக்களை பயன்படுத்தாதீர்கள்பாரு. அதுக்கப்புறம் ஆடு புருஷன் அமீரை கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணுவார், அவர் படம் எடுக்கிறதுக்கு உதவி செய்வார். எதெல்லாம் அவங்க வந்து what they speech they don't do. அவங்க சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாத ஒரு கட்சி அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆனா சொன்னதையும் தான் செய்வோம், செய்வது தான் சொல்லுவோம்னு சொல்லுவோம்.
வாயால வடை சொல்றது தானே வட மாஸ்டர்ஸ், அவங்க வட மாஸ்டர்ஸ். அதே மாதிரி ஒரு போன வாரம் இன்னொரு செய்தி பார்த்துருப்பீங்க. எனக்கு இப்போ இந்த செய்தியெல்லாம் டெய்லி நீங்கள் தெற்கெல்லாம் நம்ம நாகர்கோவில் திருநெல்வேலி சைடு போகணுன்னா பேப்பர் வாங்கி பார்த்தோம்னா இன்றைய அணை நிலவரம், சிற்றாறு, அந்த ஆறு, இந்த ஆறு, பாபநாசம் டேம் அப்படின்னு போட்டு இது போட்டிருப்பான். நம்ம ஊர் சைடு பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணை நிலவரம் அப்படின்னு தண்ணி இதுக்கு போடுற மாதிரி பள்ளிக்கூடம், இன்றைய பள்ளிக்கூடம் இடிந்து விழுந்தது, சுவர் விழுந்தது, காரை பெய்து விழுந்தது, அப்புறம் பில்டிங்கே கொலாப்ஸ் ஆனது, அதுக்கப்புறம் சிறுமிகள் கடத்தப்பட்டு தெருவில் நடந்து போகிற பிள்ளைய ஒருத்தன் கடத்திட்டு போகிறான், பள்ளி மாணவி கடத்தப்பட்டது, பள்ளி ஆசிரியர் தாக்கப்பட்டது, பள்ளி ஆசிரியர் குடித்து விட்டு பள்ளிக்கு வந்தது.
சிறுமிகள் கடத்தப்பட்டு பாலியல் துன்புறு.
அது போன வாரம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
முழு போதை நர போதையில் அந்த ஆளால் ஏந்திரிக்கவே முடியல, தலை தொங்கி அந்த ஆள் பள்ளிக்கூடத்தில் இருக்காரு.
இல்ல அதான் ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் உருப்படியான ரீல்ஸ் அதுதான். அந்த குழந்தை தான் ஏதோ எடுத்திருக்கு, பாருங்கள் எங்க ஸ்கூலோடைய நிலைமையை பாருங்கள், எங்க வாத்தியார் அவ்வளவு போதையில நீ படுத்திருக்க என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அவர் யார அவரை கேட்கறாங்கன்னு கூட தெரியாம அவர் படுத்திருந்தார்.
இது 2 நாள் முன்னாடி ஓமாமலியூர்ல இருந்து உங்களுக்கும் தெரியும். அந்த கோவில் நிகழ்ச்சிக்கு பசங்கள்லாம் வந்தாங்க. உண்மையிலேயே அந்த வாத்தியார் வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்காங்க. இப்போ நான் பார்த்து பேசிட்டு இருந்தவங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு, இந்த கடந்த கால இம்பேக்ட் இருக்குல்ல, இந்த ட்ராக் ரெக்கார்டு இதெல்லாம் வச்சு மொத்தமாக வந்திருந்தாங்க. சார் என்ன 2 செக்ஷன் வந்திருக்காங்களா சார்? இல்லை சார், ஸ்கூல் ஸ்ட்ரென்த்தே அவ்வளவுதான். நாங்கள் 40 வருஷம் முன்னாடி படிக்கும்போது, 30 வருஷம் முன்னாடி படிக்கும்போது மக்கள் தொகை கம்மியாக இருந்தபோது கிட்டத்தட்ட 100 மாணவர்கள் 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தோம். இப்போ 10ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்குது 58 மாணவர்கள். இது வந்து அரசாங்க பள்ளி 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்குது. 10ஆம் வகுப்பு வரைக்கும் சரி சார் எத்தனை டீச்சர்ஸ் இருக்கீங்கன்னா 5 டீச்சர் இருக்கோங்கிறாரு. ஆனால் எங்கள் ஊர்லேருந்து நான் காலையில் வாய்க்காலில் குளிக்கும்போது பார்க்குறேன் ஒரு பெரிய மாற்றம். இங்கே பக்கத்து ஊர்லாம் முன்னாடி கோஷா அப்படின்னு சொல்லி வில்வண்டியில் முன்னாடியும் பின்னாடியும் துணி கட்டி இஸ்லாமியர்கள் இது பண்ணுற மாதிரி படையாச்சிகளில் ஒரு பிரிவினர்கள், அவங்க அந்த லேடிஸ் குடும்ப மகளிர் வந்து வெளியில் வர மாட்டாங்க. அந்த ஊரை சேர்ந்தவர்கள், என்னுடன் படித்தவங்களாக இருக்கட்டும், அவங்கள படித்த பெண்களாக இருக்கட்டும், அவங்களுடைய மகளாக இருக்கட்டும், லேடிஸு ஸ்கூட்டி எடுத்துகிட்டு பக்கத்தில் கொண்டு போய் மணல்மேட்லேயோ காட்டுமன்னார்குடியிலையோ வேறு ஊர்லேயோ பள்ளிக்கூடத்துக்கு ட்ராப் பண்ணுறதுக்கு மகளிர் போகிறாங்க ப்ரைவேட் ஸ்கூல்ஸுக்கு.
பிரைவேட் ஸ்கூல்ல.
இது எதுக்காக இவ்வளோ விவரமான என்னுடைய தனிப்பட்ட விவரத்தை இதை அனுபவத்தை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மணி நேரம் நம்ம கூர்ந்து நம்ம இருக்கக்கூடிய மண்ணில் கவனிச்சோம்னா எந்த அளவுக்கு கல்வியின் தரத்தை இவர்கள் சீர்கெடுத்து கெட்டு அழித்து விட்டார்கள்.
இப்போ நீங்க எப்படி சொல்றீங்க, இப்போ எங்களுக்கு அட்மிஷன் எப்படி கொடுக்கறதுன்னே தெரியல, 3 லட்சம் பேர் வந்து அட்மிஷனுக்கு வந்து நிற்கிறாங்க, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியலன்னு அன்பில் மகேஷ் சொல்றாரு, ட்வீட் பண்றாரு. நீங்க வந்து இப்படி சொல்றீங்க.
அவங்க கூட தான் சொன்னாங்க, எல்லாருக்கும் மாதமானால் எல்லாருக்கும் 1000 ரூபா, கரண்ட் பில் மாதம் ஒரு தடவை எடுப்போம், நாங்கள் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாம் ஏற்ற மாட்டோம், ஒயின் ஷாப்பை மூடுவோம், நீட்டை ஒழிப்போம், நீங்கள் வாங்கின லோனுக்கு நீங்கள் கல்விக்காக எதுக்காக லோன் வாங்கினாலும் அதை தள்ளுபடி செய்து நாங்கள் கட்டி விடுவோம்.
வாயால வடை சொல்றது தானேங்க இது, வடை மாஸ்டர் சாட்சிங்க. உண்மையிலேயே இது வந்து நீங்க அன்பில் மகேஷ்னு சொல்றது உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்ற தலைவர் அவர் தானே சொல்றீங்க. அவருக்கு ரசிகர் மன்ற வேலை முக்கியமா, அமைச்சராக இருக்கிறது முக்கியமா? அவருக்கு எந்த அளவுக்கு விஷயம் தெரியும்னு தெரியல. அவர் சும்மா ஒரு ஃபிலிம் காமிக்கிறது, நம்ம அப்பா ஆட்சி மாதிரி, டோப்பா அப்பா ஆட்சி மாதிரி.
இப்போ அசோக் நகர்ல நன்னறி விஷயங்கள் சொன்ன ஒருத்தர் வந்து என் ஏரியாவுக்குள்ளாரே வந்துட்டியாடான்னு கேட்டாரு. இப்போ இவர் சிவகாசிக்கு போய் பாப்பாரா அந்த வாத்தியாரன்னா?
அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த மண்ணின் விழுமியங்கள், இந்த மண்ணின் பண்பாடு கலாச்சாரத்தை ஒட்டி போனீங்கன்னா உங்க மேல ஆக்ஷன் எடுப்பாங்க. நீங்க அதுக்கு மாறாக இந்த சொசைட்டியை சீர்கெடுக்கும் வேலைனா சபாஷ் அப்படின்னா அவங்க அந்த மாதிரி தான் அவங்களுடைய பிஹேவியர் இருக்கு பாருங்களேன். மகாவிஷ்ணு இந்த கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்ல நான் கூட உமானந்தனோட போய் போராட்டத்துக்கு போய் உள்ள நுழைஞ்ச தகராறு பண்ணோம். மகாவிஷ்ணு கைது செஞ்சாங்க. அவன் ஒன்றும் கொடுஞ்செயல் புரியல. மேக்சிமம் போயிருந்தா அவன் பேசின வார்த்தைக்காக மன்னிப்புகள்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா பள்ளிக்கூடத்துல ஒரு வாத்தியார் குடிச்சிட்டு வர்றாரு, இன்னொரு வாத்தியார் சாதாரணமா வர வர குடிச்சிட்டு வர பசங்க அடிக்கிறாங்க, இழுத்து போட்டு அடிக்கிறாங்க. பள்ளிக்கு போயிட்டு வர மாணவிய சிறுமிய பலாத்காரம் செய்யறான், பசங்க குடிக்கிறானுங்க, இது ஸ்கூல் ரூஃப் இடிஞ்சு விழுது, பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்கான இதுவும் கிடையாது. இதை தாண்டி நீங்க அந்த கல்ச்சரல் அபரேஷன்லாம் எப்படி ஆயிடுச்சு பாருங்களேன். நாம பள்ளிக்கூடம் படிக்கும்போது கடைசி நாள்னா அந்த அன்னைக்கு டீ இதெல்லாம் டீ பார்ட்டி குடிச்சு ஒரு பொட்டலம் ஒன்று, ஒரு ஸ்வீட்டு, அப்புறம் ஒரு குரூப் ஃபோட்டோ வாய்ப்பு இருந்தால் அந்த பள்ளிக்கூடத்தில் பணக்கா கொஞ்சம் எவனாவது பணம் இருந்தா, அதுக்கப்புறம் வந்து அந்த இங்க் அடிக்கிற வழக்கம் இருந்தது.
ரைட்டு, வாய்ப்பு இங்க் அடிச்சுக்கிறேன் சும்மா ஜாலி.
இப்போ எப்படி மாறிடுச்சு?
அங்க இருக்கக்கூடிய ஃபேன் எல்லாம் உடைக்கிறது, டெஸ்க் எல்லாம் உடைக்கிறது,
ஆனா அந்த ரெக்கைய அதுவும் சும்மாலாம் உடைக்கக்கூடாது, அதை தொங்கி ஃபேன் ரெக்கையை நல்லா உடைச்சி டேபிள் சேரெல்லாம் போட்டு அடிச்சு உடைச்சி
அதை வீடியோ எடுத்து அதை ரீல்ஸ் எல்லாம் போடுறது.
ரீல்ஸ் ஆக்கி இந்த அளவுக்கு இவங்க கொண்டு வந்து கலாச்சாரத்தை, அதுவும் இந்த திராவிட மாடல் ஆட்சி, காமராஜர் எந்த அளவுக்கு உயர்வாக மக்களை வளர்க்க வேண்டும் என்று நினைத்தாரோ அவருக்கு துரோகம் செய்யும் விதமாக காமராஜர் மறைந்த பின்னர் கூட அவர் மீது உள்ள வெறுப்பினால் இப்படித்தான் செயல்படுகின்றார்களோ என்ற எண்ணம் எனக்கு ஏற்படுகின்றது.